அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. இன்றைய தினம் மகா சிவராத்திரி. இந்த நன்னாளிலே சிவராத்திரி தினத்தில் இரவு பொழுதில் நமது தியான முறைகளை கையாண்டு அற்புதமான பலன்களை நம்மால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெற முடியும் என்பதுதான் நமது ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு விட்டு சென்ற அற்புதமான பொக்கிஷமான சிவராத்திரியின் மகிமைகள். இந்த நேரத்தில் நாம் கண் விழித்து இறை ஜபத்தை சொல்கின்ற போதும் அல்லது நமது பிரார்த்தனைகளை மனரார உணர்ந்து இறைவனின் பொற்பாதங்களில் சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையிலே நாம் மனதை ஒருமுகப்படுத்தி சிவராத்திரி நன்னாளில் நாம் செய்கின்ற போது அதனுடைய அற்புத பலன்களை நாம் வரும் நாட்களில் சிறப்பாக காண முடியும். நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை தாண்டி சிவராத்திரி நன்னாளில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம் உள்ளது என்பதையே தான் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவானது இரவு நேரத்தில் நாம் கண் விழித்து இறை ஜபத்தில் ஈடுபடுகின்ற போது, இறை சிந்தனையில் இருக்கின்ற போது நமக்கான பிரார்த்தனைகள் அனைத்தையும் இறைவன் நமக்கு ஏற்று நடத்தி தருவான் என்பதுதான் இதற்குள் இருக்கக்கூடிய சூட்சமம். இறை பயணத்தில் இறை சங்கமத்தில் சங்கமிக்க மகா சிவராத்திரி ஒரு உன்னதமான ஒரு நாள். ஒரு நாள் தூக்கத்தை தியாகம் செய்தால் நம் வாழ்வில் வரக்கூடிய அனைத்து துக்கங்களில் இருந்தும் நம்மால் விடுபட முடியும் என்ற ஒரு செய்தியை நீங்கள் உள்வாங்கி இன்றைய தினம் நள்ளிரவில் நமச்சிவாயம் நாமத்தோடு நாளும் நல்லதொரு சிந்தனையில் நாம் இன்று இரவு சிவராத்திரியை சிறப்பாக தரிசித்து இறைவனின் அருளை பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி. ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து.